LateReview-க்கு வாங்க. ஆமா, இதுல கொஞ்சம் லேட் ஆயிட்டேன். நான் பிஸியா இருந்தேன், டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். அதனால தியேட்டர்ல இந்த மாஸ்டர் பீஸ் பார்க்க முடியல. என் தப்பு. ஆனா சமீபத்துல Netflix-ல பார்த்தேன். ஐயோ, இது சூப்பர். இப்போ ட்ரெய்லர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நான் ட்ரெய்லர் பார்த்தப்போ அதிகம் பிடிக்கல. நிறைய காரணங்கள். ஆதி புருஷ் சரியா எடுக்கலையே. அதனால ட்ரெய்லர் பார்த்து நினைச்சேன், இது ஓடுமா இல்லையா, டைரக்டர் சரியா எடுத்திருப்பாரா? ஏன்னா இது Mahavishnu பத்தி, நரசிம்மா அவதாரம், டோட்டல் கோபம். அந்த ஒரே கடவுள் எல்லா தடைகளையும் உடைச்சு வந்தது ஒரு பக்தன் பிரகலாதனுக்காக. ஆனா சொல்லுறேன், கேட்ட நிறைய ரிவ்யூகள் சரியா இருந்துச்சு. இந்த படம் என் எதிர்பார்ப்புக்கு ஈடு கொடுத்துச்சு, அதுக்கும் மேல. கதை எப்படி சொல்லியிருக்காங்க, அது அருமை. சேஜ் காசியப்பர்ல இருந்து ஆரம்பிச்சு அவர் பிள்ளைகள் பிறப்பு, அவங்க ஜயா விஜயாவோட அவதாரங்கள், Mahavishnu வோட கேட் கீப்பர்ஸ். கதை விரியற விதம் டோட்டல் ஈர்க்குது. Animation top notch, voice artist சரியா பொருந்தியிருக்கு. பிரகலாதன் குரல் கேட்கும் போதெல்லாம் அவன் அப்பாவையில் மூழ்கிடுறீங்க. நிச்சயமா கிளைமேக்ஸ் பத்தி பேசணும். நரசிம்மா வரது, தூண் உடைச்சு ஹிரண்யகசிபுவை முறிச்சது, total mass. Director AshwinKumar டீமுக்கு பெரிய thanks. அவர் அடுத்த படத்துக்கு ஆவலா வெயிட் பண்றேன்.